ஒவ்வொரு படத்திலும் தொழிலாளர்கள், அதாவது மீனவர்கள் எப்படி அவருடைய வாழ்க்கையில போராடுகிறார்கள் என்பதை அந்த ஒரு படத்திலே ஒரு பாட்டிலே சொல்லி முடிப்பார். ஒரு நாள் வருவார், ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்னு ஒரு பெரிய அந்த ஒரு பாட்டிலே அந்த மீனவர்கள் படுகின்ற அந்த துயரத்தெல்லாம் சொல்லி அதை மக்களுக்கு விளக்கினார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மாதிரி ரத்தத்தில் ஊர்ன தலைவர்கள் இன்னைக்கு எந்த நடிகரும் கிடையாது. விவசாயி எப்படி விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கன்றது தன்னுடைய அதில் விளக்கி சொன்னவர். அதே போல ரிக்ஷாக்கார தொழிலாளர்கள் அவங்களாம் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னா தொடர்ந்து புரட்சி தலைவர் திரைப்படத்தின் மூலமாக காலங்காலமாக அதை வந்து விளக்கி சொன்னவர். சென்னையில் பார்த்தீங்கன்னா தலைவர் காரில் போகும்போது நல்ல மழை, ரிக்ஷாக்கார தொழிலாளர்லாம் மழையில் நனைஞ்சிக்கிட்டு ரிக்ஷா ஓட்டிட்டு போகிறாங்க. அதை பார்த்து வீட்டுக்கு போன அடுத்த நொடி ஏறக்குறைய 10,000 ரிக்ஷா தொழிலாளர்களுக்கு மழைக்கோட்டை அப்பவே வழங்கினவர் இப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுபோல் இந்த தொழிலாளர்களை பற்றி புரட்சி தலைவர் அவர்கள் அந்த ரத்தத்தில் ஊர்ந்ததால் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த உடனே மே தினத்தை வருட வருடம் நாம் மே 1ஆம் தேதி கொண்டாட வேண்டும் என்று புரட்சி தலைவர் அவர்கள் ஆணையிட்டு இன்று வரை புரட்சி அம்மா ஆகட்டும், இன்றைக்கு எடப்பாடி ஆகட்டும், இன்று வரை தொடர்ந்து நாம் மே தினத்தில் இன்னைக்கு கூட்டங்களை போட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த கூட்டம் இன்றைக்கு புதுச்சேரியிலே நம்முடைய அருமை அண்ணன் புதுச்சேரி அதிமுக என்று சொன்னால் அன்பழகன், அன்பழகன் என்று சொன்னால் அதிமுக என்று நாங்கள் எல்லாம் பெருமையோடு சென்னையிலே பேசிக் கொள்கிற அத்தனை நம்முடைய அருமை அன்பழகன் அவர்களே, இன்னும் அருமை சகோதரர் தில்லை கோபி வந்திருக்கார், நல்லா பேசினார். அவர் சப்ஜெக்ட் எங்க பொன்முடி மாதிரி போயிட்டு வர்றேன்னு பயந்துட்டேன் நான். ஆனா நாசுக்கா அழகா முடிச்சாரு, மிக சிறப்பா அந்த. ஆனா அன்னைக்கு பொன்முடி சொல்லுவார், அருமை என்ன நண்பர்கள் சொன்ன ஞாபகம் வரும். இப்படி புரட்சி தலைவர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா, எடப்பாடியார் இன்னைக்கு மே 1ஆம் தேதி இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஏறக்குறைய 18 மணி நேரம் 12 மணி நேரம் வேலையை 8 மணி நேரமாக அத்தனை பேர் உயிரை கொடுத்து உலகம் முழுவதும் போராடி பெற்ற அந்த சட்டத்தை நம்முடைய அருமை மாநில செயலாளர் சொல்லுவார், நிச்சயம் வந்துட்டீங்க. முடிவுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை நிச்சயமாக 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவது உறுதியாகிவிட்டது. ஆனால் யாரும் வந்து எந்த கவலையும் பட தேவையில்லை. ஆனால் நம்முடைய அருமை அண்ணன் கோபி சொன்னது போல தமிழ்நாட்டில் லேப்டாப் திட்டமாகட்டும், நான் அமைச்சராக இருந்து ஆடு மாடு நிறைய கொடுத்தேன் தமிழ்நாடு முழுக்க ஆடு மாடு திட்டமாகட்டும், அத்தனை திட்டங்களும் இங்கே புதுச்சேரிக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற தேர்தலில் இந்த புதுச்சேரியில நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அல்லது கூட்டணி ஆட்சியாவது இங்கே அமைந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை திட்டங்களும் இங்கே வரும்.
இன்னைக்கு தமிழ்நாட்டு ஆட்சியுடைய அவலங்களை எல்லாம் நம்முடைய அருமையான தெளிவாக சொல்லி முடிச்சிட்டார் நம்முடைய மாநில செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்கள். இங்கே இன்றைக்கு புதுச்சேரியில் இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பெரிய பொதுக்கூட்டம். எங்க பக்கம் கூட 9 மணிக்கு கலைஞ்சு போயிடுவாங்க. ஆனால் 9:30 கூட கண்ணு கட்டிய தூரம் வரை இன்றைக்கு நம்முடைய பொதுமக்கள் நம்முடைய கழக நிர்வாகிகள் அமர்ந்திருக்குன்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமாக இந்த புதுச்சேரியிலே மாற்றி மாற்றி காங்கிரஸ் தான், இந்த என்ஆர் காங்கிரஸ் தான் மாறி மாறி முதலமைச்சர் வந்து மக்கள் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை இந்த முறை கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனுடைய எதிரொலி தான் இன்றைக்கு ஒரு ஆர்வமாக இவ்வளவு பேர் இன்னைக்கு 9:30 மணியாக கூட அமர்ந்திருக்கிறீர்கள். அப்பெல்லாம் 10, இப்பெல்லாம் 9 தான். அப்பெல்லாம் 10 மணிக்கு நம்ம இன்னைக்கு புலம்புறான். இன்னைக்கு ஸ்டாலின் வந்து இன்னைக்கு புலம்புறார், ஏன் கூட்டணி வச்சிங்க, ஏன் கூட்டணி வச்சிங்க, ஏன் கூட்டணி வச்சிங்கன்னு. ஏன்னா ஈஸியா நினைச்சிருந்தாங்க, அதிமுக தனியா நிற்கும், பிஜேபி தனியா நிற்கும், இந்த விஜய் தனியாக எல்லாம் நிற்பான், நம்ம ஈஸியா மறுபடியும் ஜெயிச்சிடலாம் நினைச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு ராஜதந்திரத்தோடு அண்ணன் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அது இன்னும் நிறைய கட்சிகள் வரப்போகுது. இன்னும் பாமக ஆகட்டும், தேமுதிக ஆகட்டும், எத்தனை நம்பர் தான் வரப்போறாங்க. எனவே நிச்சயமாக தமிழ்நாடு மட்டுமல்ல, அதன் எதிரொலியாக புதுச்சேரியிலே கூட நம்முடைய ஆட்சி அமைவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய அருமை அண்ணன் அன்பழகன் அவர்கள் இன்றைக்கு மிகுந்த ஒரு சிரமத்துக்கிடையே நம்முடைய கட்சியை பாண்டிச்சேரியில் நடத்துறது வந்து ஒரு பெரிய கஷ்டம்தான். ஆனால் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக இன்றைக்கு இந்த இயக்கத்தை தொடர்ந்து தூக்கி நிறுத்தி வருகிறார்கள். நாங்கெல்லாம் பார்ப்போம். அப்போல்லாம் அவர் எம்எல்ஏ இருக்கும்போது எக்கச்சக்க போராட்டம், ஆர்ப்பாட்டம், தமிழ்நாடு செய்தியை விட இவர் செய்தி அதிகமாக வர்றாங்க. அப்படி சிறப்பாக செயல்பட்டு நம்முடைய அருமையான அன்பழகன் அவர்கள் இன்னும் தமிழ்நாட்டு செய்திகள்லாம் பேசணும் என்ன நேரம், தாய்மாரெல்லாம் உட்காந்துருக்கீங்க. நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் இந்த புதுச்சேரியிலே நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியாருடைய ஆலோசனைகளை இங்கே அமைய வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் மிக சிறப்பாக இங்கே தொழிலாளிகளுக்கு 2 வண்டி, அதே போல் நிறைய புடவைகள் எல்லாம் இங்கே அருமை அண்ணன் அவர்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி வருகை தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள நன்றி, வணக்கம்.
அம்மா, முதல்ல எல்லாருக்கும் புடவை இருக்குது, யாரும் வந்து கும்பலில் கலைய வேணாம். இருங்க, நான் முதல்ல சொல்கிறேன். இந்த தையல் மிஷின் வாங்க ஜோதி இல்லை வந்துக்குது ஆமாம் ஆமாம். அதே போல் அதுக்கு அடுத்தது வந்து அந்த வண்டி கொடுத்துருவோம் 2 பேருக்கு. தையல் மிஷின் தூக்கி வைப்பேன். அம்மா, கும்பல் கலைய வேணாம், அப்படியே கொஞ்சம் லைனாக வந்தீங்கன்னா எல்லாருக்கும் புடவை கொடுத்துருவோம். கொஞ்சம் இருங்கம்மா, ஏஞ்சிக்க வேணாம் யாரும்.
கிருஷ்ணா
எப்பா அந்த வண்டி கொடுக்கணும், இப்படி விடுறீங்களா வண்டியா? ஒரு வண்டி எடுத்து இப்படி விடு. ஏய் தம்பி, ஒரு வண்டி எடுப்பாங்க.
சேகர் ஃபோன் அடி.
வாமா ஜோதி.
ஒயர் ஒயர் இருக்குது பார்த்து.
அந்த வண்டி எப்படி எடுத்து வாப்பா?
உன்னால ஒன்னே முடிக்க முடியுமா? இந்த மூட்டையை நவுத்திட்டு அந்த வண்டி எப்படி எடுத்து வர முடியுமா?
அப்படி எடுத்து போயிடு.
இந்த மூட்டையை நவுத்திட்டு எடுத்து வர வருமா?
அப்பா, அவர் அன்டோன் வரலாம்.
அந்துவானா? அந்துவான்.
லைவே போயிட்டா.